கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வெறுமையான ஒன்றையும் பிரயோஜனப்படாத ஒன்றையும் உருவாக்குகிற தேவனுடைய கரத்துல நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவர் அழகாய் அதனை நிரம்ப செய்து பயன்படத்தக்கதாய் மாற்றுவார் என்பதுதான் நிச்சயமான ஒன்று. வேதத்திலே வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்றால் லூக்கா சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 1 முதல் 10 வரை உள்ள வசனங்களை நம்ம தியானிக்கின்ற பொழுது வெறுமையான பேதுருவின் படகை குறித்து வேதத்துல நம்ம அறியாதவர்களே இல்லை இல்லையா? வெறுமையான படகு பிரயோஜனப்படாத ஒரு படகை போல ஒதுக்கி நிறுத்தப்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த படகை பேதுரு எவ்வளவு வருத்தத்தோடு கூட பார்த்திருப்பா. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒரு மீன் கூட கிடைக்கல, எவ்வளவோ காலமா நான் மீன் பிடிக்கிறேன், இந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம் என்னுடைய வாழ்க்கையில வந்துச்சு, வெறுமை என்னுடைய வாழ்க்கையில வந்துச்சுன்னு விரக்தியோடு கூட ஒதுக்கி நிறுத்தப்பட்டிருந்த அந்த படகை ஏசப்பா போதகம் பண்ண கேட்ட உடனே கொடுக்கிறாரு உதாரத்துவமாய். சரி, அவர் உட்கார்ந்து வார்த்தைகளை கொடுக்கட்டும்னு. வெறுமையான படகு இப்பொழுது இயேசுவினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கு இல்லையா? அந்த படகுல நிறைவான இயேசு உட்கார்ந்து இருக்கிறாரு. நிறைவான இயேசு உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் இல்ல, அவருடைய ஊழியத்தை முடிச்சுட்டு அவர் சொல்றாரு, இனி கொண்டு ஆழத்துல கொஞ்சம் சற்று தள்ளி கொண்டு வலைய போடும்படிக்கு உத்தரவு கொடுக்கிறாரு. அந்த உத்தரவை பேதுரு சற்றும் தட்டாமல் தன் நிலைமைய சொல்றான். கடைசி மட்டும் நான் பிரயாசப்பட்டுட்டேன், ஆனா கிடைக்கல, ஆனா உங்க வார்த்தையின்படி நான் அதை செய்யறேன்னு சொல்லிட்டு முதலாவது வெறுமையான படகை கொடுக்கிறான், இரண்டாவது அந்த வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணிக்கிறான். இந்த ரெண்டு செயலும் அங்க நடக்குது. வெறுமையான படகு நிரப்பப்படுது. பேதுருவினுடைய உள்ளம் அப்படியே சந்தோஷப்பட்டது மட்டுமல்ல, ஆச்சரியப்படுகிறது, பிரமிப்பு உண்டாகிறது, எப்படி நடந்தது என்று பல கேள்விகளும் குழப்பங்களும் உள்ளத்துல ஓடுது இல்லையா? இது மட்டும் இல்ல, வேதத்துல இன்னும் சொல்லணும்னா சாரிபாத் விதவை வீட்டுல பாத்தீங்கன்னா அங்க யாரு போறாங்க? தேவனுடைய தீர்க்கதரிசி போறாங்க. அங்க இருக்கிறதோ கொஞ்சம் கொஞ்சமானதான் இருக்கு. வெறும் பாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை போல ஒரு வேளைக்கு சமைச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கு இல்லையா? அந்த கொஞ்சத்தை என்ன பண்றாங்க? தேவ மனிதன் சொன்ன வார்த்தையின்படி தேவ மனிதனுக்கே அதனை சுட்டு கொடுக்கறாங்க. இப்போ அந்த கொஞ்சம் எவ்வளவு மகிமை நிறைந்ததாக மாற்றப்படுகிறது இல்லையா? எவ்வளவு பஞ்ச காலம் தீரு மட்டும் தன்னுடைய வாழ்க்கையில குறைவு வராத அளவிற்கு நிறைவான நன்மைகளை அவங்க பெற்றுக்கொள்றாங்க. ஏனென்றால் அன்பு ஜனமே, எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில குறைவான ஒன்றோ வெறுமையான ஒன்றோ இருக்குன்னா அதை நம்ம மாம்ச கண்களினாலும் நம்முடைய சுயத்தினாலும் இதை மேன்மைப்படுத்த முடியுமோன்னு நினைச்சிட்டோ இல்லை முடிஞ்சிட்டு நினைச்சிட்டோ இருந்துட்டோம்னா அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை நிறைவாக்குகிற தேவனிடத்திலே, உருவாக்குகிற தேவனிடத்திலே, குறைகளை மாற்றுகிற தேவனுடைய கரத்திலே, அவருடைய பாதத்திலே நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா நிச்சயமாய் அவர் நிறைவாக்குகின்றவராய், அவர் அதனை நிரப்புகிற தெய்வமாய் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். கேட்கிறேன் அன்பு ஜனமே, ஒருவேளை இந்த புதிய மாதத்திலும் முதலாவது நாளிலே பலவிதமான வெறுமையான ஒரு கரத்தோடு கூட நீங்க உட்கார்ந்து தேவனுடைய சமூகத்தில் அழுது கொண்டிருக்கலாம்ப்பா, எப்படி நான் இதையெல்லாம் செய்ய போறேன்? ஒரு பேதுருவின் படகை போல ஏமாற்றம் என்னுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்கு, வெறுமை, இன்னும் ஒரு பக்கம் குறைவு கொஞ்சம் தான் இருக்கு, இதை வச்சுட்டு நான் எப்படி எல்லாம் நடத்த போறேன்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகளும் இருக்கலாம். ஆனா நீங்க ஆண்டவரை நம்பி அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து அவருடைய சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நிச்சயமா உங்களுடைய கையின் பிரயாசங்களை அவர் மேன்மைப்படுத்துவார். அவர் அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்து கொடுப்பார். அவர் ஆச்சரியமான காரியங்களை செய்ய வல்லவர். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி குறைவை நிறைவாற்றின தகப்பனுக்கு தம்மை நம்புகிற பிள்ளைகளை அவர் நிச்சயமாக வெட்கப்படுத்தமா தான் சொன்னேன். அவரை உண்மையாய் நம்புகிறவர்களை அவர் கைவிடுகிற தெய்வமே அல்ல, ஒரு வழி அவர் திறந்து கொடுக்கிற தெய்வம். எனவே இந்த வெறுமையான வாழ்வையும் குறைவு நிறைந்த உங்கள் கரங்களையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அவர் நிச்சயமாய் கைவிடாதவராய் கருத்தாய் உங்களை விசாரித்து நடத்துவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. விசுவாசத்தோடு கூட ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பன், இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அநேக தேவைகள் நிறைந்த நாட்கள், அநேக விதமான அப்பா எதிர்பார்ப்புகளும் பலவிதமான காரியங்களும் ஏசப்பா எங்களுக்கு முன்பதாக வைக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு நாட்கள். ஆனால் ஒரு பேதுருவின் படகை போல வெறுமையும் ஆண்டவரை குறைவுகளும் எங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாக இருக்கிறதப்பா. குறைவுகளை மாற்றுகிற தெய்வம் அப்பா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகின்றவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர் ராஜா. ஆகனால் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவனுடைய சமூகத்துல நாங்கள் வந்து அமர்ந்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வின் இந்த வெறுமை படகை உங்க கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. கொஞ்சம் இருக்கின்ற இந்த குறைவுகளை உங்க கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு அதிசயமான வழிகளை திறந்து கொடுத்து கைவிடாத தெய்வமாய், எங்களை வெட்கப்படுத்தாத தகப்பனாய் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அப்ப அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்கு நேராய் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஆண்டவரை ஜெபிக்கிறோம். நீரே நன்மைகளை காண செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.